KS Cattle Farm channel நண்பர்கள் வணக்கம்ங்க. 10/7/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அழகான பால் மயிலை கிடாரி கன்றுங்க. அதுபோக ஒரு ரத்த செவலையில் ஒரு செவலை கன்று, சிந்த கன்று, கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. முதலாவதாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு இரண்டாம் ஈத்துலிங்க. நல்ல ஹெவியான சைஸில் இருக்கக்கூடிய மடிகாம்பு சுத்தத்தில் இருக்கக்கூடிய 9 மாதம் சினை நிறைவான மயிலை மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, கடைப்பல் முளைப்பு மாடுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரியும் ரொம்ப சாதுவாகவும் கறவைக்கு நல்ல ஒரு ஒழுக்கமான தன்மையுடைய மாடு, நல்ல மடிகாம்பு சுத்தம்ங்க. நேரம் ஒரு 2 லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் நம்ம அசால்ட்டாக கறந்துட்டு நம்ம கன்று கொடுக்கலாமுங்க. மயிலக்காலைக்கு இன்னும் சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு 3 நாள் அல்லது 4 நாள் ஆகுங்க. நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. மாடு நல்ல ஹெவி சைஸுங்க. இரண்டாம் ஈத்தில் எந்தளவுக்கு மாடு விரிவடையணுமோ அந்தளவுக்கு நல்லா விரிவடைஞ்சிருக்குதுங்க. புறமாடை ஏத்தம் நல்ல வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பில் நல்லா அளவான சின்ன கொம்பாக வேணும், பெரிய கொம்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அளவான கொம்பு சைஸில் மாடு தேடிட்டு இருந்தாலும், கறவைக்கு நல்லா ஒழுக்கமான மாடு தேடிட்டு இருந்தாலும், மாடு நல்லா மயில மாட்டில் கருக்கா மயிலில் நல்லா பெருவெட்டு மாடு தேடிட்டு இருந்தாலும் நல்லா ஓர்சலான மாடுங்க. பால் கறக்கறக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் கறக்கலாமுங்க. கண்ணுக்கு போக 2.5 லிட்டர் கறந்துட்டு நம்ம கண்ணு கொடுக்கலாம். கறவைக்கு தலையத்துலேயே வந்து கால் அணைச்சி பழக்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருக்கிற எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா இதோட தாய் முதல் கொண்டும் கறவைக்கு கால் அணைச்சி தான் கறந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி எல்லா மாடுகளுமே வந்து பெரும்பாலும் பழைய ஆள்கள் கறந்துட்டு இருந்தாங்கன்னா வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக கால் அணைச்சி பழக்கிடுவாங்க. இந்த மாடு அதே மாதிரி நல்லா கால் அணைச்சி பழக்கிருக்கிறாங்க. எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. கால் அணைக்கிறக்கோ குழந்தைகிட்ட கொடுத்தாலும் ஒரு கயிறு வந்து சும்மா ஒரு பேருக்கு மட்டும் காலில் தொடுத்தா போதும், அந்தளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும். கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க. மடி இன்னும் நல்லா வந்ததை கன்று போடும். நான் 4 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு மடி வரும். கறவைக்கு எல்லா ஒழுக்கமும் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது 69,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் போய் தெளிவாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தத்துலேயும் மாடு அகலத்திலையும் நீளத்துலேயும் உயரத்துலையும் நல்லா பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய மாடு. விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பால் மேலையில் காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. காங்கேயம் கன்றில் பால் மேலையில் நல்லா வெள்ளையான மல்லிகைப்பூ வெண்மையாட்ட கேட்டிருந்த நண்பர்களுக்கு கன்று இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறோமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். தீவனம் வாய் கடிசு, நல்ல வாய் கடிசுங்க. காலையில் நேரம் நம்ம வீடியோ எடுத்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாமல் இருக்கும். அதே மாதிரி முகர சிண்டு இன்றைக்கி தான் போட்டிருக்கிறோம். அதனால் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூச்சத்தன்மையோடு நிற்கிற மாதிரி தெரியுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல பால் மேலை கன்றுங்க. நல்ல மல்லிகைப்பூ வெண்மையாட்ட தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க.
கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்லா குதிரை குட்டியாட்ட வருமுங்க கன்று. எப்போ நம்ம நல்லபடியாக வளர்த்திட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபுட்டு கொடுத்து நல்ல ஒரு தெளிவான மயில கன்று, அதாவது பால் மயிலே வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, நல்லா மல்லிகைப்பூ வெண்மையாக நல்லா தெளிவான வெண்மையில் அந்த மாதிரி தெளிவான மாடாக வந்து சேருங்க. கலரில் நல்லா தூக்கி அடிக்கக்கூடிய கலரு. வயது 7 to 8 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. வாழறக்கம், கைகால் ஊக்கம், புறவேத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 16,500 சொல்லியிருக்கிறோமுங்க. 7 to 8 மாதமான சுழி சுத்தமான பால் வெண்மையாக வரக்கூடிய மயிலக்கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல வாய்க்கடிசாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை குறைப்பழுது கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 16,500 ரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. காலையில் நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயமுங்க. காங்கேயத்தில் நீங்கள் லொக்கேஷனாக வச்சுட்டீங்க அப்படின்னா காங்கேயத்துலேருந்து மேற்கு கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வண்டி வாகனத்தில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் லொக்கேஷன் கேட்டு வாங்கிட்டு வந்துக்கலாமுங்க. வாட்ஸ்அப்பில் வழி தெரியலனாலும் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்கள் வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வருதுன்னு வழித்தடத்தை கேட்டுட்டு தெளிவாக நீங்கள் வந்துட்டிங்கன்னா, முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வந்துட்டிங்கன்னா பேருந்து நிலையத்துலேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்கள் வசதி, வாகன வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். அதனால் நீங்கள் வெளியூர்லேருந்து வரோம், வெளி மாவட்டத்துலேருந்து வரோம் அப்படிங்கிறக்காக பயந்துக்க வேண்டியது இல்லைங்க. வர மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிட்டு வாங்க. நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னா இன்னொரு நம்பரும் நம்ம அடிஷனலாக நம்ம கொடுத்துட்றோங்க. ஒரு வேளை ஒரு நம்பர் not ரீச்சபிளாக இருந்தாலும் அடிஷனலாக நீங்கள் கூப்பிட்டுக்கிறதுக்கு இன்னொரு நம்பரும் நம்ம கொடுத்துட்றோம். அதனால் தைரியமாக வரலாமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து ட்ரெயினில் வந்து ஒரு கன்று வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் வந்து நம்ம ஜாயிண்ட் வாடகை தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லிட்டோங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 8 மாதம் இருக்கக்கூடிய நல்ல கிளி கொம்பு டைப்பில் வரக்கூடிய நல்ல வால் இறக்கம், தோல் நைஸில் நல்ல டார்க்கான செவலை, ரத்த செவலையாக வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. அசவு சுழி கிடையாதுங்க. முதுகில் ஒரே சுழி, தெளிவான சுழி இருக்குங்க. நல்லா சின்ன மூஞ்சியில் நல்லா பெருவெட்டில் நடுமுதுகு நெரிசல், அடிவயிறு தொங்கலும் இல்லாமல் நல்லா புறவேத்தத்துலேங்க, வால் சன்னத்தில் நல்லா ரத்த சேவலையில் அழகான கன்று, கிளி கொம்பில் நல்ல சின்ன காதுலேங்க, ஒரு ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கு நம்ம தாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான கன்று. வேறு கழிப்பு சுழிகள் அப்படிங்கிறது கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது.
குறைபாடுகள் அப்படிங்கிறது வேறு எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கு நல்ல வாய் கடிச்சு, தெளிவான வாய் கடிச்சு இருக்குங்க. புறமாடு ஏற்றம் நல்லா தெளிவாக இருக்குது. இதுவும் நல்லா கண்ணுக்குட்டிலேருந்து நல்லா தெளிவாக பால் விட்டு தெளிவாக வளர்த்துன கண்ணுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு மற்ற விவரங்கள் ஏதாவது வேணுனாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு 8 to 9 மாதம் அப்படி இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 17,500 ரூவா சொல்லியிருக்கிறோங்க. ஒரு 8 மாதம் ஆன கன்று. விற்பனை விலை நிலவரம் குறைபழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 17,500 ரூவா சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நம்ம போடக்கூடிய வீடியோக்குள்ளே வரக்கூடிய கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம கன்று நம்ம இடத்துக்கு வந்ததையுமே நம்ம போட்டு கொடுத்துட்றோம். வாங்கிட்டு போனதுலேருந்து நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு பூச்சி மாத்திரை எதுவும் கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா வயிறு உபாதைகள் ஏற்படும், மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் ஏற்படுமுங்க, வயிற்றுக்குள்ளே புண்ணாயிக்கும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டெல்லாம் வரும். அதனால் வாங்கிட்டு போனதுலேருந்து நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போட்டிங்கன்னா போதுமான அளவுக்கு இருக்குதுங்க. நம்ம தேவையான டோஸ் நம்மளே கொடுத்து விட்ருவோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம ஏதாவது பதிவில் தவறுகள் சந்தேகம் உங்களுக்கு இருந்து ஏதாவது நீங்கள் நினைக்கிறத நம்ம ஏதாவது சொல்ல தவறு இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கூப்பிட்டு கேட்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நம்ம ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய மாடு ஒன்று கொடுத்துருந்தோமுங்க. அந்த மாடு வந்து ஏற்கனவே காலக்கண்ணு போட்டு அந்த காலக்கண்ணு அவங்க வச்சுட்டாங்க. அதே திருநெல்வேலி மாவட்டத்தில் நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாருங்க. அந்த பார்ட்டியும் நம்ம ஏற்கனவே மாடு வாங்கியிருந்த பார்ட்டியும் வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுருந்தோம். அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வந்து மாடு இன்றைக்கி நல்லா குவாலிட்டியாக வச்சுருக்கிறாங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அதை தான் வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோமுங்க. அது போக இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி செவலை சட்டையில் கருப்பு சட்டையில் எந்த மாதிரி கன்றுகள் எந்த மாதிரி மாடுகள் வேணாலும் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் வரக்கூடிய நண்பர்களையும் வரவேற்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.